அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இனி நம்ம தாவர மற்றும் விலங்கு ஹார்மோன்கள் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து முக்கியமான வினாக்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, விலங்கினங்களில் நாளமுள்ள மற்றும் நாளமில்லா சுரப்பிகள் என இரு வகை சுரப்பிகள் உள்ளன. அடுத்தது, நாளமில்லா சுரப்பி மண்டலம் பற்றிய பிரிவு வந்து எண்டோகிரைனாலஜி. நாளமில்லா சுரப்பி மண்டலம் பற்றிய பிரிவு எண்டோகிரைனாலஜி. அடுத்தது, நாளமில்லா சுரப்பி மண்டலத்தின் தந்தை தாமஸ் அடிசன். நாளமில்லா சுரப்பி மண்டலத்தின் தந்தை தாமஸ் அடிசன். அடுத்த வினா, ஹார்மோன் என்ற சொல்லை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர்கள் யாருன்னா டபிள்யூஹெச் பெய்லிஸ் மற்றும் இஹெச் ஸ்டார்விங். எந்த ஆண்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது. ஒரு முக்கியமான வினா, ஹார்மோன் என்ற சொல்லை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா டபிள்யூஹெச் பெய்லிஸ் மற்றும் இஹெச் ஸ்டார்விங். எந்த ஆண்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது. அடுத்தது, முதன் முதலில் கண்டறிந்த ஹார்மோன் எதுனா செக்ரிடின். முதன் முதலில் கண்டறிந்த ஹார்மோன் வந்து செக்ரிடின். அடுத்த வினா, முதன்மையான சுரப்பி எதுனா பிட்யூட்டர் சுரப்பி. முதன்மையான சுரப்பினா பிட்யூட்டர் சுரப்பி. அடுத்தது, வளர்ச்சி ஹார்மோன் குறைவான சுரப்பின் காரணமாக குள்ளத்தன்மை நிலை குழந்தைகளில் காணப்படுகிறது. வளர்ச்சி ஹார்மோன் வந்து குறைவாக இருந்துச்சுன்னா குள்ளத்தன்மை நிலை குழந்தைகளில் காணப்படுகிறது. அடுத்த வினா, குழந்தை வளர்ச்சி ஹார்மோன் அதிகமாக சுரத்தல் காரணமாக அசுரத்தன்மை அடைவர். அடுத்த வினா, பெரியவர்களில் அதிகப்படியான வளர்ச்சி ஹார்மோன் சுரத்தல் அக்ரோமெகலி. பெரியவர்களில் அதிகப்படியான வளர்ச்சி ஹார்மோன் சுரத்தல் அக்ரோமெகலி. அடுத்த வினா, மெலட்டோனின் உற்பத்தி குறைவதால் இயற்கையான உறக்க சுழற்சி பாதிக்கப்படுகிறது. மெலட்டோனின் உற்பத்தி குறைவதால் இயற்கையான உறக்க சுழற்சி பாதிக்கப்படுகிறது. அடுத்தது, டிஹெச்எஸ் தைராய்டு சுரப்பின் வளர்ச்சியை கட்டுப்படுத்துகிறது. அடுத்த வினா, ஃபாலிக்கலை தூண்டும் ஹார்மோன் பெண்களின் அண்ட சுரப்பினுள் அண்ட செல்கள் வளர்ச்சி அடைவதை ஊக்குவிப்பதற்கு காரணமாகிறது. அடுத்த வினா, புரோலாக்டின் லாக்டோஜெனிக் ஹார்மோன் என்றும் அழைக்கப்படுகிறது. புரோலாக்டின் வந்து லாக்டோஜெனிக் ஹார்மோன் என்றும் அழைக்கப்படுகிறது. அடுத்தது, கொனடோட்ராபிக் ஹார்மோன் இயல்பான இனப்பெருக்க உறுப்பு வளர்ச்சி காரணமாகின்றன. அடுத்த வினா, கால தூதுவர்கள் யாருன்னா மெலட்டோனின் ஹார்மோன். கால தூதுவர்கள் மெலட்டோனின் ஹார்மோன். அடுத்த வினா, ஏடிஹெச்எஸ் குறைவாக சுரப்பதால் நீர் மீள உறிஞ்சப்படுவது குறைவதால் அதிகப்படியான சிறுநீர் வெளியேற்றும் நிலை உண்டாகிறது. அடுத்த வினா, தைராய்டு ஹார்மோன் உற்பத்திக்கு டைரோசின் என்னும் அமினோ அமிலமும் அயோடினும் காரணமாகின்றன. முக்கியமான வினா, தைராய்டு ஹார்மோன் உற்பத்திக்கு டைரோசின் என்னும் அமினோ அமிலமும் அயோடினும் காரணமாகின்றன. அடுத்தது, ஆளுமை ஹார்மோன் எதுனா தைராய்டு ஹார்மோன். ஆளுமை ஹார்மோன் தைராய்டு ஹார்மோன். அடுத்தது, தைராய்டு சுரப்பி இயல்பான அளவு ஹார்மோன்களை சுரக்காத நிலை வந்து தைராய்டு குறைபாடு எனப்படுகிறது. அடுத்த வினா, பாரா தைராய்டு சுரப்பியின் முதன்மை செல்கள் பாரா தார்மோன் என்னும் ஹார்மோனை சுரக்கின்றன. அடுத்தது, குழந்தைகளில் குறைவான தைராய்டு ஹார்மோன் சுரப்பால் கிரிட்டினிசம் ஏற்படுகிறது. ஒரு முக்கியமான வினா. குழந்தைகளில் குறைவான தைராய்டு ஹார்மோன் சுரப்பால் கிரிட்டினிசம் ஏற்படுகிறது. அடுத்த வினா, நாளமுள்ள மற்றும் நாளமில்லா சுரப்பியாக இரு வழிகளில் பணிபுரியும் சுரப்பி வந்து கணையம். ஒரு முக்கியமான வினா. நாளமுள்ள மற்றும் நாளமில்லா சுரப்பியாக இரு வழிகளிலும் பணிபுரியும் சுரப்பி வந்து கணையம். அடுத்த வினா, கணையத்தின் நாளமுள்ள பகுதி கணைய நீரை சுரக்கிறது. கணையத்தின் நாளமுள்ள பகுதி கணைய நீரை சுரக்கிறது. அடுத்தது, கணையத்தின் நாளமில்லா பகுதி லாங்கர்ஹான் திட்டுகள் எனப்படுகிறது. கணையத்தின் நாளமில்லா பகுதி லாங்கர்ஹான் திட்டுகள் எனப்படுகிறது. அடுத்த வினா, கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனவரி பதினொன்றாம் தேதி அன்று முதன் முதலில் நீரிழிவு நோயை குணப்படுத்துவதற்காக இன்சுலின் பயன்படுத்தப்பட்டது. முதன் முதல்ல இன்சுலின் எப்போ பயன்படுத்தப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரி பதினொன்று. அடுத்த வினா, ஆல்ஃபா செல்கள் குளுக்ககான் ஹார்மோனை சுரக்கின்றன. ஆல்ஃபா செல்கள் வந்து குளுக்ககான் ஹார்மோனை சுரக்கின்றன. அடுத்தது பீட்டா செல்கள் வந்து இன்சுலின் ஹார்மோனை சுரக்கின்றன. பீட்டா செல் வந்து இன்சுலின் ஹார்மோனை சுரக்கின்றன. அடுத்த வினா, இன்சுலின் குளுக்கோஸை கிளைகோஜனாக மாற்றி கல்லீரலிலும் தசைகளிலும் சேமிக்கிறது. இன்சுலின் வந்து குளுக்கோஸை வந்து கிளைகோஜனாக மாற்றி கல்லீரலிலும் தசைகளிலும் சேமிக்கிறது. அடுத்த வினா, இன்சுலின் இரத்தத்தில் குளுக்கோஸ் அளவை குறைக்கிறது. இன்சுலின் வந்து இரத்தத்தில் உள்ள குளுக்கோஸ் அளவை குறைக்கிறது. அடுத்த வினா, இன்சுலின் சுரப்பில் குறைபாடு ஏற்படுவதால் டயாபெட்டிஸ் மெல்லிடஸ் ஏற்படுகிறது. இன்சுலின் சுரப்பில் குறைபாடு ஏற்படுவதால் டயாபெட்டிஸ் மெல்லிடஸ் ஏற்படுகிறது. அடுத்த வினா, சிறுநீரக மேற் சுரப்பி எதுனா அட்ரினல் சுரப்பி. அடுத்தது அட்ரினல் சுரப்பியின் வெளிப்புற பகுதி அட்ரினல் கார்டெக்ஸ். அட்ரினல் சுரப்பியோட வெளிப்புற பகுதி வந்து அட்ரினல் கார்டெக்ஸ். அடுத்த வினா, அட்ரினல் கார்டெக்ஸ் சுரக்கும் ஹார்மோன் கார்டிகோஸ்டீராய்டுகள். அடுத்த வினா, அட்ரினல் சுரப்பியின் உட்புற பகுதி அட்ரினல் மெடுல்லா எனப்படும். அட்ரினல் சுரப்பியின் உட்புற பகுதி அட்ரினல் மெடுல்லா எனப்படும். அடுத்த வினா, அட்ரினல் மெடுல்லா சுரக்கும் ஹார்மோன் வந்து அட்ரினலின். அட்ரினல் மெடுல்லா சுரக்கும் ஹார்மோன் அட்ரினலின். அடுத்தது அட்ரினல் மெடுல்லா குரோமோஃபின் செல்களால் ஆனது. அட்ரினல் மெடுல்லா வந்து குரோமோஃபின் செல்களால் ஆனது. அடுத்தது அவசர கால ஹார்மோன் அல்லது பறக்கும் ஹார்மோன் எதுனா எபினெஃப்ரின், அட்ரினலின் அல்லது நார் எபினெஃப்ரின், நார் அட்ரினலின் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது அட்ரினலின் கல்லீரல் மற்றும் தசைகளில் உள்ள கிளைகோஜனை குளுக்கோஸாக மாற்றுவதை ஊக்குவிக்கின்றது. அடுத்த வினா, அட்ரினலின் கண்பாவையை விரிவடை செய்கிறது. ஒரு முக்கியமான வினா, அட்ரினலின் வந்து கண்பாவையை விரிவடை செய்கிறது. அடுத்து ஒரு முக்கியமான வினா, கார்டிசோல் உயிர்காக்கும் ஹார்மோன் என்று பெயர். கார்டிசோல் வந்து உயிர்காக்கும் ஹார்மோன் என்று பெயர். அடுத்தது ஈஸ்ட்ரோஜன் வளர்ச்சியுறும் அண்டத்தின் கிராஃபியன் செல்களால் சுரக்கப்பட்டிருக்கிறது. ஈஸ்ட்ரோஜன் வந்து வளர்ச்சியுறும் அண்டத்தின் கிராஃபியன் செல்களால் சுரக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த வினா, புரொஜெஸ்ட்ரான் அண்டம் விடுபடும் போது பிரியும் ஃபாலிக்கல்களை உருவாக்கும் கார்பஸ் லூட்டியத்தில் உற்பத்தியாகிறது. அடுத்த வினா, விந்தகத்தின் லீடிக் செல்கள் நாளமில்லா சுரப்பியாக செயல்படுகிறது. விந்தகத்தின் லீடிக் செல்கள் நாளமில்லா சுரப்பியாக செயல்படுகிறது. அடுத்த வினா, லீடிக் செல்கள் டெஸ்டோஸ்டிரான் என்னும் ஆண் இனப்பெருக்க ஹார்மோனை சுரக்கின்றன. லீடிக் செல்கள் வந்து டெஸ்டோஸ்டிரான் என்னும் ஆண் இனப்பெருக்க ஹார்மோனை சுரக்கின்றன. அடுத்த வினா, டெஸ்டோஸ்டிரான் விந்து செல் உற்பத்தியில் பங்கேற்கிறது. டெஸ்டோஸ்டிரான் வந்து விந்து செல் உற்பத்தியில் பங்கேற்கிறது. அடுத்த வினா, புரொஜெஸ்ட்ரான் அண்டசெல் உருவாக்கத்தை துவக்குகிறது. புரொஜெஸ்ட்ரான் வந்து அண்டசெல் உருவாக்கத்தை துவக்குகிறது. அடுத்த வினா, புரொஜெஸ்ட்ரான் கருப்பதிவதற்கு கருப்பையை தயார் செய்கிறது. புரொஜெஸ்ட்ரான் வந்து கருப்பதிவதற்கு கருப்பையை தயார் செய்கிறது. அடுத்த வினா, தைமஸ் சுரப்பி வந்து நாளமில்லா சுரப்பியாகவும் நிணநீர் உறுப்பாகவும் செயல்படுகிறது. தைமஸ் சுரப்பி வந்து நாளமில்லா சுரப்பியாகவும் நிணநீர் உறுப்பாகவும் செயல்படுகின்றது. அடுத்த வினா, தைமஸ் சுரப்பி தைமோசின் என்ற ஹார்மோனை சுரக்கிறது. தைமஸ் சுரப்பி வந்து தைமோசின் என்ற ஹார்மோனை சுரக்கிறது. அடுத்த வினா, தைமோசின் லிம்போசைட்டுகள் உருவாதலையும் வேறுபடுத்தலையும் தூண்டுகிறது. தைமோசின் வந்து லிம்போசைட்டுகள் உருவாதலையும் வேறுபடுத்தலையும் தூண்டுகிறது. அடுத்த வினா, தைராய்டு சுரப்பில் சுரக்கும் ஹார்மோன்கள் ட்ரை அயோடா தைரோனின் டி த்ரீன்னு சொல்லுவாங்க, டெட்ரா அயோடோ தைரோனின் டி ஃபோர் அல்லது தைராக்சின் சொல்லுவாங்க. அடுத்தது, அடிப்படை வளர்ச்சிதை மாற்ற வீதத்தை பிஎம்ஆர் பராமரித்து ஆற்றலை உற்பத்தி செய்கிற ஹார்மோன் தைராய்டு ஹார்மோன். அடுத்த வினா, உடல் வெப்பநிலை சமநிலையை பராமரிக்கிற ஹார்மோன் தைராக்சின். உடல் வெப்பநிலையை சமநிலையை பராமரிக்கிற ஹார்மோன் தைராக்சின். அடுத்த வினா, தசை இறுக்கம் என்பது டெட்டனி எனப்படுகிறது. தசை இறுக்கம் டெட்டனி எனப்படும். அடுத்த வினா, மிக்சிடிமா பெரியவர்களில் தைராய்டு ஹார்மோன் குறைவாக சுரப்பாக ஏற்படுகிறது. மிக்சிடிமா வந்து பெரியவர்கள் வந்து தைராய்டு ஹார்மோன் குறைவாக சுரந்தால் ஏற்படும். அடுத்த வினா, இந்தியாவில் எட்டு பேரில் ஒருவர் நீரிழிவு நோயாளி ஆவார். இந்தியாவில் வந்து எட்டு பேரில் ஒருத்தவங்க வந்து நீரிழிவு நோயாளி ஆவார். அடுத்தது, எல்ஹெச்ஐ சுரப்பது பிட்யூட்டரியின் முன்கதுப்பு. எல்ஹெச்ஐ சுரப்பது பிட்யூட்டரியின் முன்கதுப்பு. அடுத்த வினா, உடலில் கால்சியத்தின் வளர்ச்சிதை மாற்றத்தை கட்டுப்படுத்துவது பாராதார்மோன். உடலில் கால்சியத்தின் வளர்ச்சிதை மாற்றத்தை கட்டுப்படுத்துவது பாராதார்மோன். அடுத்த வினா, குழந்தைகளில் தைராய்டு ஹார்மோன்களின் குறைவான சுரப்பின் காரணமாக கிரிட்டினிசம் உண்டாகிறது. குழந்தைகளில் தைராய்டு ஹார்மோன்களின் குறைவான சுரப்பின் காரணமாக கிரிட்டினிசம் ஏற்படுகிறது. நண்பர்களே, நீ நம்ம தாவர மற்றும் விலங்கு ஹார்மோன்கள் அப்படிங்கிற டாபிக்லேருந்து முக்கியமான வினாக்கள் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றவர்களை சந்திப்போம்.